இன்றைய உணவு. நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். உம்மிடம் வரவும் என்னை தகுதியுள்ளவனாக நான் கருதவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியர் நலமடைவார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஏழு அருள்வாக்குகள் ஆறு மற்றும் ஏழு. அன்பிற்குரியவர்களே, சிரியா மன்னனின் படைத்தலைவனான நாமான் தம் தலைவனிடம் நன்மதிப்பை பெற்றவர். அவர் மூலமாக ஆண்டவர் சிரியாவிற்கு வெற்றி அளித்ததே இதற்கு காரணம். வலிமை மிக்க வீரரான அவர் தொழுநோயாளி. சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் எலிசாவிடம் சென்றால் குணம் பெறலாம் என்ற நம்பிக்கையில் வந்தவரை இறைவாக்கினரோ, நீ போய் ஏழு முறை யோர்தானில் மூழ்கியெழ நீ குணம் பெறுவாய் என்று கூற, நம்மை தொட்டு குணப்படுத்தவில்லையே என்று சினமுற்ற நாமான் அங்கிருந்து வெளியேற, வேலைக்காரர்கள் அவரை அணுகி, கடினமானது ஒன்றையும் செய்ய சொல்லவில்லையே, யோர்தானில் ஏழு முறை மூழ்கி எழ குணம் பெறலாமே என்று கூறியவுடன் நாமான் அவ்வாறே மூழ்கி எழுந்து குணம் பெற்றான் என்ற செய்தி இரண்டு அரசர்கள் நூல் அதிகாரம் ஐந்து இறைவாக்குகள் ஒன்றிலிருந்து பதினைந்திற்குள் இடம்பெற காண்கிறோம். இது ஒரு வகையான குணமளிக்கும் முறை. நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன். பனிரெண்டு ஆண்டுகள் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் குணமடைந்தது அவள் இயேசுவின் ஆடையை தொட்டதால் மிகுந்த நம்பிக்கை உடையவளாய் குணம் பெற்றது மற்றொரு வகை. கூட்டம் மிகுதியால் சுமந்து வந்த கட்டிலோடு முத முடக்குவாதமுற்றவனை இறக்க இயேசு அவனிடம், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று கூற குணம் பெற்றவனாய் தான் படுத்திருந்த கட்டிலை தானே தூக்கி கொண்டு தமது வீட்டிற்கு சென்றது. இப்புதுமை வேறு வகை. இறைமகன் நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர்தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று அருள்வாக்கு ஐந்து. தம் பணியாளர் நலமடைய விரும்பிய நூற்றுவர் தலைவனைப் போல நம் தகுதியின்மையை உணர்ந்து நம்மையே இறைப்பதம் சமர்ப்பிக்கும் பொழுது நலம் பெறுவோம் என்ற நம்பிக்கையை பெற இறைவா எங்களுக்கு அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் நம் குற்றம் போக்கி நலமளிக்கும் இயேசு ஆண்டவர் நம்மோடு இருக்க அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.